சாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள், நன்றிகள். இதுவரை நாம் நம்முடைய CIVIL Engineering Cart Wheel வண்டிபைதா சேனலில் அபிராமி அந்தாதி பதிவை பக்தி பாடல்களின் வரிசையிலே பதிவிட்டிருக்கிறோம். இதுவரை முப்பத்தொன்பது பாடல்களையும் சிறப்பு பாடல்களாக மூன்று பாடல்களையும் பதிவிட்டிருக்கிறோம். ஆகவே அந்த சிறப்பு பாடலான நாற்பதாவது பாடல் பூர்வ புண்ணிய பலம் தருவதற்காக பாடப்பட்ட அந்த பாடலை நாம் ஏற்கனவே கொடுத்து விட்டதால் மிகச் சுருக்கமாக அந்த பாடலை நாம் முதலில் பார்த்துவிட்டு தொடர்ந்து நம்முடைய நாற்பத்தி ஓராவது பாடல்களை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். வாருங்கள். நாற்பதாவது பாடல் முன்செய் புண்ணியம் என்ற தலைப்பிலே பூர்வ புண்ணியங்கள் எல்லாம் பலன் தருவதற்காக பாடப்பட்டது. கடந்த பாடல் முப்பத்தி ஒன்பதாவது பாடல் வாழ்நுதலே வாணுதலே என்று முடிந்ததால் இந்த பாடல் வாணுதற்கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியள் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே என்று அபிராமி பட்டரால் எழுதப்பட்ட பாடல். இதனுடைய எளிய தமிழ் வடிவத்தை நாம் கொடுத்து வழக்கம்போல் இதை எப்படி பாடுவது என்பதையும் நாம் பார்த்து விடலாம். வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியள் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய என்ன அன்றோ முன்செய் புண்ணியமே என்று இந்த எளிய பாடலை நாம் தொடர்ந்து நாள்தோறும் மிக குறிப்பாக விருச்சிகம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் இதை பாடி வழிபட்டு வந்தால் மிக்க நல்ல முன் முன்பிறவியில் நாம் செய்த புண்ணியங்கள் எல்லாம் நமக்கு பலன் தரும் என்று பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான உரையை மாத்திரம் நாம் பார்த்துவிட்டு அதன் பிறகு நாம் அடுத்த பதிவுக்கு செல்லலாம். ஒளி பொருந்திய நெற்றியில் ஞான திருவுளி உடையவளே அன்னை அபிராமி, தேவர்கள் எல்லோரும் தேடி வந்து விரும்பி வழிபடுவதற்கு எண்ணிய எம்முடைய பெருமாட்டியாகிய தலைவியே, அறியாமையுடைய மனதிலே காணுவதற்கு அருகில் உள்ளவள் அல்லாத கன்னியை, அதாவது நெடுந்தொலைவில் இருப்பவளை தரிசிக்கும் அன்பு பூணுவதற்கு அன்பை அடைவதற்கு எண்ணிய எண்ணம் முற்பிறப்பியிலே நாம் செய்த புண்ணிய செயலின் பயனல்லவா? முன்பிறவியிலே அன்னையை வழிபட வேண்டும் என்ற புண்ணியம் செய்திருப்பவர்கள்தான் இந்த பிறவியை வழிபட முடியும் என்ற கருத்தில் அபிராமி பட்டர் இதை பாடியிருக்கிறார். இந்த பாடலை இந்த குறிப்பிட்ட யூஆர்எல்லில் போய் நீங்கள் பார்த்து முழு பாடலையும் பார்த்து பயன்பெறுமாறு உங்களுக்கு சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவை நாம் பார்க்கலாம். நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் அடியாரினுடைய உறவு என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த பாடல் புண்ணியமே என்று முடிந்ததால், அந்த முன் செய்த புண்ணியமே என்று முடிந்ததால் இந்த பாடல் இப்போது புண்ணியம் செய்தனையே புண்ணியம் செய்தனை மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நங்காரணத்தால் நண்ணி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேற் பத்மபாதம் பதித்திடவே என்று அபிராமி பட்டர் பாடியிருக்கிறார். இந்த பாடலை அதனுடைய மூல வடிவத்தில் நாம் படிக்கவே முடியாது என்பது உங்களுக்கு எப்போது மிக நன்றாக தெரிந்திருக்கும். ஆகவே அதை எளிய சொற்களால் பிரித்து எழுதிய பாடல் வடிவத்தை நாம் இப்போது முதலிலே பாடிவிட்டு அதன் பிறகு நாம் இதனுடைய பொழிப்புரையை பார்க்கலாம். புண்ணியம் செய்தனை மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நண்ணி இங்கே வந்து தம் அடியார்கள் நடியிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே என்று அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை புகழ்ந்து அவள் அன்னையும் அப்பனும் சேர்ந்து எழுந்தருளி அடியார்களை ஆட்கொண்டார்கள் என்பதற்கு நாம் செய்த புண்ணியமே என்று அபிராமி பட்டர் பொருள்படும்படி பாடியிருக்கிறார். இதனுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள் என்பதை நாம் முதலில் பார்த்து விடலாம். புண்ணியம் செய்தனமே மனமே என்றால் அடியேன் தேவையான புண்ணிய செயலை முற்பிறப்பியில் செய்திருக்கிறேன் மனமே. கடந்த பாடல்கள் அதெல்லாம் கூட அப்படிதான் இருந்தது. புதுப்பூங்கோளை கண்ணியும் அப்போதுதான் மலர்ந்த, அன்றலர்ந்த என்று சொல்லுவோம்ல, அப்போதுதான் மலர்ந்த புதிய குவளை மலர்கள் போன்ற கண்களையுடைய அன்னை அபிராமியும் செய்ய கணவருங்கூடி அப்பிராட்டியினுடைய செந்நிறமேனி அழகுடைய கணவராகிய சிவபிரானும் சேர்ந்து, ஏனென்றால் சிவபிரான் எரிதழல் மேனியை கொண்டவன், தன் காரணத்தால் நம்மை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்ற காரணத்தால் நண்ணி இங்கே வந்து நாம் இருக்கும் இந்த உலகத்தை வந்தடைந்து எழுந்தருளியது.
தம் அடியார்கள் நடுக்கு நடுவே இருக்க பண்ணி நம்மை தம் அடியார்களின் திருக்கூட்டத்தின் நடுவிலே இருக்கும்படி அருள் பாலித்து நம் செம்மி சென்னியின் மேல் நம்முடைய தலையின் மேல் முத்திரையை பதி அடியார்கள் என்ற முத்திரையை பதிப்பதைப் போல பத்மபாதம் பதித்திடவே. நாம் எல்லோருக்கும் ஏற்கனவே முன்னரே பார்த்திருக்கிறோம். பத்மம் என்றால் தாமரை, பத்மம் என்றால் தாமரை திருவடிகளை பதிப்பதற்காகவே. இது வியப்பிற்குரியது. அதாவது தாமே அம்மையும் அப்பனும் முன்வந்து நம்மை அடியார்களின் திருக்கூட்டத்திலே அமர வைத்து நமக்கு அருள் பாலித்தது வியப்பிற்குரியது என்று அபிராமி பட்டர் பாடுகிறார். புது பூங்குவளை அப்போதுதான் மலர்ந்த நீலோற்பல மலர். குவளை மலர் என்பது நீலோற்பல மலர். இப்போது இந்த பாடலினுடைய பொழிப்புரையாக அப்போதுதான் மலர்ந்த புதிய குவளை மலர்கள் போன்ற கண்களையுடைய அபிராமி அன்னையும் அப்பிராட்டியின் கணவராகிய செந்நிற மேனி அழகுடைய சிவபிரானும் சேர்ந்து நம்மை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்ற காரணத்தால் நாம் இருக்கும் இந்த உலகத்தை வந்தடைந்து எழுந்தருளியது. நம்மை நம் அடியார்களின் திருக்கூட்டத்திலே நடுவில் இருக்கும்படி அருள் பாலித்து நம்முடைய தலையின் மேல் முத்திரையைப் போல தம் தாமரை திருவடி மலர்களை பதிப்பதற்காகவே அடியேன் அதற்கு தேவையான புண்ணியச் செயலையெல்லாம் முற்பிறப்பியிலே செய்திருக்கிறேன் மனமே என்று வியந்து பாடி முடிக்கிறார் அபிராமி பட்டர்.
இந்த காணொளி உங்களுக்கு திருப்தியாயிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பாராட்டலாமே.
தம் அருளை வழங்குவதற்கு முன் அன்னையும் அப்பனும் தன் பக்தர்களுக்கு அடியார்களின் நடுவில் இருக்கும் நிலையை உண்டாக்குகிறார்கள்.
நன்றி.
அதாவது தண்ணீரை வயலில் தேக்குவதற்கு முன் வரப்புகளை சீராக அமைப்பது போல சத்சங்கத்தில் கூடி நிற்க பண்ணுகிறார்கள். முன்னே அன்பு மட்டும் இருந்தது, இப்போது அதற்குரிய செயல்கள் நிரம்பின. சிறிதளவு உள்ள குற்றமும் போய்விட்டது. இவனுக்கு நாம் தரும் செல்வம் அருமையானது. அதை இவன் கண் தனியே இருக்கையில் கொடுத்தால் அது திருட்டு போனாலும் போய்விடலாம். ஆதலால் பாதுகாப்பான இடத்தில் இவனை வைத்து பிறகு அந்த செல்வத்தை அளிக்கலாம் என்று எண்ணுபவரைப் போல அன்னையும் அப்பனும் செய்வதாக கிவாஜா இதற்கு ஒரு சிறப்பு குறிப்புரையை தந்திருக்கிறார். குவளைக்கண்ணியும் அவளுடைய செய்ய கணவரும் ஒருங்கே நம்பொருட்டால் இங்கே வடிவு கொண்டு எழுந்தருளினார்கள். நம்மை அடியார்களின் நடுவிலே இருக்க பண்ணினார்கள். பிறகு தம் பத்மபாதத்தை நம் சென்னியின் மேல் பதித்தார்கள். இதற்கு எத்தனை புண்ணியம் செய்திருக்க வேண்டும், என் நெஞ்சமே நான் அந்த புண்ணியத்தை செய்திருக்கிறேன் என்று பெருமைப்படுகிறார், வியக்கிறார் அபிராமி பட்டர்.
ஆகவே இந்த பதிவை மீண்டும் இந்த பாடலை பாடி நிறைவு செய்யலாம். புண்ணியம் செய்தனை மனமே புது பூங்குவளையும் புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நண்ணி இங்கே வந்து தம்மடியார்கள் நடியிருக்கப் பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. ஆகவே அடுத்த பதிவாக நாம் பார்க்க போகிற பாடல் நாற்பத்தி இரண்டாவது பாடல் நடம் கொண்ட நாயகி என்பது. உலகினை வசப்படுத்துவதற்காக நாம் அன்னை சிவபெருமானை வசப்படுத்தியதைப் போல நாம் உலகினை வசப்படுத்த இந்த பாடலை நாம் பாடி பணியலாம். அதுவரை காத்திருங்கள். வணக்கம், நன்றிகள்.